அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியிலுள்ள நான்கு பிராந்தியங்களில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக இதுவரையில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் பரவி வரும் இந்த தீப்பரவல் லாஸ் ஏஞ்சல்ஸில் வரலாற்றில் மிகப்பெரிய தீப்பரவல் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தீயணைப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ள தீயணைப்பு வீரர்கள் தண்ணீர் பற்றாக்குறையை எதிர்நோக்கியுள்ளனர். குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸின் பாலிசோட்ஸ் மற்றும் ஈட்டன் பகுதிகளில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் தங்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் தெற்கு புளோரிடா விமான நிலையத்தில் தரையிறங்கிய ஜெட் ப்ளூ விமானத்தின் தரையிறங்கும் கியர் பெட்டியிலிருந்து அடையாளம் தெரியாத இரு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த விமானம் நியூயார்க்கில் உள்ள ஜான் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு தெற்கு புளோரிடா விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளது. இந்நிலையில் குறித்த விமானத்தில் முன்னெடுக்கப்பட்ட பராமரிப்பு நடவடிக்கையின் போது குறித்த இரு சடலங்களை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் குறித்த சடலங்கள் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.